dhaba ஸ்டைலில் முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகா, 3 தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், 2 காய்ந்த மிளகாய், 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது ஒரு கப்பு தயிர் ஊற்றி 1 டீஸ்பூன் மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் மறுபடியும் மூடி வச்சு குக் பண்ணலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது மறுபடியும் மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற எக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்தாச்சு. இப்போது ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு கொத்து மல்லித்தழையும் சேர்த்து மேலே தூவிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ டேஸ்டியான dhaba style முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். Thank you for வாட்சிங் அவர் வீடியோ.
நேத்தும் போல.